தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்துடன் இணைக்கப்பட்ட செங்கல்பட்டு மாவட்ட சிலம்பாட்ட கழகம் நடத்திய 2025 சிலம்பாட்ட போட்டி தமிழகம் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலத்திலும் சிலம்பாட்டம் என்ற கலை தமிழர்கள் வீரத்தில் பெயர் பதித்த ஒன்று. இதனை அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவிகளுக்கு மிகவும் பயிற்சி பெற்ற சிலம்பாட்ட வீரர்களை வைத்து பயிற்சி அளித்து வருகின்றனர். இதனை வெளிப்படுத்தும் விதமாக செங்கல்பட்டு மாவட்டம் மேலக்கோட்டையூர் ஊராட்சியில் அமைந்துள்ள தமிழ்நாடு உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் 2025 மாநில அளவிலான சிலம்பம் போட்டி இயக்குனர் நா. ரமேஷ் சிலம்பம் ஆசான் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் செயலாளர் மாங்காளி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் 870 மாணவிகளும் 630 மாணவர்களும் கலந்து கொண்டு விளையாடி தேர்ச்சி பெற்றனர். இதனைத் தொடர்ந்து தேர்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு செங்கல்பட்டு முதன்மை சார்பு நீதிபதி தா. பாஸ்கர் அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். மற்றும் இந்த சிலம்பாட்ட போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக இந்த சிலம்பம் சாம்மேளனம் ராஜேந்திரன் தலைவர், தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் மாநில தலைவர் பக்திப் ராஜா, மாநில செயல் தலைவர் தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் அழகிரி, மாநில செயலாளர் விஜயபாபு, மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், பார்வையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் எஸ். வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.
இந்த போட்டி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து செங்கல்பட்டு மாவட்ட அளவில் நடக்கிற போட்டி. இது தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் அமைப்போட கீழ் நடக்குது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 28 கிளப்பு வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்க கிளப்பு வந்து கலந்துருக்காங்க. எல்லா மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்ஸும் இந்த போட்டியில் கலந்து வெற்றி பெற மாணவர்கள் வந்து நீங்கள் நேரடி போட்டியாக தமிழ்நாடு லெவலில் நடக்கிற சிலம்ப போட்டியில் தகுதி பெற்று அவங்க மாநில போட்டிக்கு தகுதி ஆவாங்க. இந்த போட்டியில் வந்து மகளிர் பெண்கள் மாணவிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 530 மாணவிகளும், மாணவர்கள் பார்த்தீங்கன்னா 860 மாணவர்களும் இந்த போட்டியில் கலந்துருக்காங்க. இந்த போட்டி வந்து தனித்திறமைன்னு சொல்கிற சிங்கிள் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மார்க்கையும், அதுக்கப்புறம் வந்து நேரடி போட்டியாக தொடுமுனை போட்டி எடுக்கிற தொட்டு எடுக்கிற புள்ளியை கணக்கிட்டு அதில் வெற்றி ஆளர்களை நம்ம மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து மாநில போட்டிக்கு தகுதி பெறுறோம். நாங்கள் ஒரு இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான அமைப்பு. இந்த அமைப்பு வந்து ஒரு 43 வருஷமாக நாங்கள் இந்த தமிழ்நாடு சிலம்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் பிரிஞ்சது வந்து இது நான்காவது போட்டி, நான்காவது மாவட்ட போட்டி நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். எங்களோட தலைவர் பார்த்தீங்கன்னா உதயகுமார் சாரும், எங்களோட செயலாளர் வந்து மாங்காளி மாஸ்டரும் வந்து இது வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. எங்களோட செக்ரட்டரி தலைவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பிரதீப் ஆர் ராஜே ஐயாவும் கேப்டன் பிரதீப் ராஜா ஐயா வந்து எங்களோட மாநில தலைவராக இருக்காங்க. அப்புறம் செயல் தலைவராக மாஸ்டர் அழகிரி மாஸ்டராக இருக்காங்க. எங்களோட எல்லாத்துக்கும் வந்து எங்களை நிர்ணயம் பண்ணுறது ஐஏஎஸ் ராஜேந்திரா ஐயா அவர்கள் வந்து எங்களை வழி நடத்திட்டு வந்திருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நாங்கள் இந்த சிலம்ப ஆட்டத்தை நாங்கள் நடத்திட்டு வந்திருக்கோம்.
சார், இந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து பசங்க பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பிலோ 10 ஒரு கேட்டகரி வச்சுருக்கோம். அது வந்து மோட்டிவேஷன் கப்பாக நடத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்டகரி. அந்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா sub junior, junior, youth, open 4 category பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா சப் ஜூனியரில் வந்து ஒரு 11 வெயிட் கேட்டகரியும், அதுக்கப்புறம் ஜூனியரில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 வெயிட் கேட்டகரியிலும், யூத் ஒரு 18 வெயிட் கேட்டகரியிலும், ஓப்பன் வந்து ஒரு 10-15 வெயிட் கேட்டகரிலாம் வச்சு பிரித்து வச்சு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் மொத்தம் வந்து 118 மெடல் செலக்ட் பண்ணி நாங்கள் ஸ்டேட்டுக்கு அனுப்புவோம் சார். இது மாதிரி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து அது மாதிரி செலெக்ஷன் நடத்தி நாங்கள் இந்த வர ஜூன் மாதத்தில் நாங்கள் மாநில போட்டி வந்து நடத்துவோம் சார். நாங்கள்
சிலம்பக்கலை பற்றி இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்ன கூற வருது?
சார் இப்போ சிலம்பம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பழமையான ஒரு அழிக்க முடியாத கலைன்றதை வந்து இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க சார். ஏன்னா வந்து ஒரு காலத்துல வந்து சிலம்பம் வந்து வெறும் தற்காப்பு மட்டும் இல்லாமல் ஒரு ஆயுத கலையாகவும் ஒரு சண்டை போடுற ஒரு கலையாகவும் தான் பார்த்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு அலங்காரமாகவும் ஒரு ஸ்போர்ட்ஸ் எஜுகேஷனுக்கு வந்து அதை டெவலப் பண்ணுறதாகவும் இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஆல்சோ நம்ம மினிஸ்டர் இருந்தாலும் சரி, அவங்க வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய அதை சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு போலீஸ் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், வந்து ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து வேலை வாய்ப்பு பண்ணுறதா நிறைய விஷயம் நம்ம மாநிலத்திலேருந்து பண்ணி தராங்க. நிறையவே வந்து நம்மளுக்கு வந்து இந்த சிலம்பம் வந்து நிறைய பயன்பாட்டு இருக்குது சார் இன்றைக்கி. அது மக்களும் வந்து மாணவர்களை தாண்டி பேரண்ட்டும் வந்து நிறைய வில்லிங்காக ஒரு பசங்க வந்து மற்ற விளையாட்டை காட்டிலும் சிலம்பத்தை வந்து ஆர்வத்தோட பசங்க வந்து பண்ணுறாங்க சார்.
இது ஸ்கூல்ஸில் எல்லா ஸ்கூலுக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் எல்லா நிறைய ஸ்கூல்ஸும் நாங்களே பண்ணோம் சார். எல்லா ஸ்கூல்ஸும் நீங்கள் கம்பல்சரியாக சிலம்பம் பண்ணுறாங்க சார். ஏன்னா வந்து ஸ்கூல் லெவல் கேம் SDAT நான் கண்டெயின் பண்ணுற ஸ்கூல் லெவல் கேமில் வந்து நீங்கள் சிலம்பம் இருக்குது சார். அதனால் வந்து ஸ்கூலில் நிறைய ஸ்கூலில் இலவசமாகவும் சொல்லித் தராங்க. நிறைய ஸ்கூலில் வந்து கம்பல்சரியும் பசங்க சிலம்பம் பண்ணுற ஒரு பீரியடாகவே கொண்டு வந்திருக்காங்க சார்.
உங்கள் பேர் என்ன கேட்டீங்க?
சார் என் பேர் வந்து ரமேஷ் சார். நான் வந்து இங்கே மாவீர சிலம்பம் பள்ளின்னு சொல்லிட்டு நான் இந்த அமைப்பில் இருக்கேன் சார். என்ன நான் இந்த சாலையூர் கேம்ப் ரோட் தாம்பரம் சரௌண்டிங் நான் கிளாஸ் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.